Welcome kids. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் 12. அ முதல் அக். அ அம்மா, அப்பா. ஆ ஆடு, ஆலமரம். இ இடியாப்பம், இட்டலி. ஈ ஈ ஈசல். உ உரல், உ உண்டியல். ஊ ஊதல், ஊஞ்சல். எ எருது, எறும்பு. ஏ ஏணி, ஏவுகணை. ஐ ஐந்து, ஐவர். ஒ ஒன்று, ஒருவர். ஓ ஓணான், ஓநாய். ஔ ஔவை, ஔதசியம். அக் எக்குவால். நன்றி குழந்தைங்களே. Please subscribe my channel. Subscribe பண்ண எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.